நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்டீலில் அடிச்சிருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயங்களில் ஒரு 5 வகையை பார்க்க போகிறோம். சரிங்களா? இதனுடைய விளக்கமும் விலை விவரமும் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்க, இப்போது நாம் அதுக்கு முன்னால் சில பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. அதில் முதன்மையான ஒரு பார்த்திங்கன்னா சகோதரர் டி கல்லுப்பட்டி முருகன் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு நல்ல எப்படின்னா ஒரு ஊட்டம் கொடுத்து ஒரு செடியை வளர்க்குற மாதிரி கமெண்ட்ஸுகளாலேயே நம்மளை செதுக்கிறவர், என்னை செதுக்குனவர், ரொம்ப தங்கமான மனுஷன். ஃபஸ்ட்டு வீடியோ முதல் அது அப்லோடு ஆன உடனே ஃபஸ்ட்லேயே பார்த்துருவார். பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணுவார். அவருக்கு ஒரு நன்றி. அப்புறம் விருதுநகர் சேது பெருமாள் சார் ரொம்ப நல்லவர். அவரும் அப்படித்தான், நான் போடுற ஷார்ட்ஸு, முருகன் ஷார்ட்ஸு வீடியோவையும் பார்த்துட்டு பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணுவார், நல்லா பேசுவார். சரிங்களா? அப்புறம் கும்பகோணத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் என்னமோ சொன்னார், மறந்துட்டேன், சாரி. அவருக்கும் நன்றி. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய பல சப்ஸ்கிரைபர்கள் வந்து ரொம்ப நல்ல மாதிரியாகவே நடந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த வீடியோ போடாத இந்த ஒரு மாத காலகட்டத்துலேயும் அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏன் இப்படி நிறுத்தி வச்சுருக்கிறீங்க, வீடியோ போடுங்க, நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னு கேட்டுக்கிறதுக்கு இணங்க அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி நம்ம வீடியோவை பார்க்க போவோமா? சரி வாங்க. முதல்ல வந்து தண்டி மார்ச். இந்த நாணயங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரினா ஸ்டீலில் அடித்தது, 6 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்கும். இப்படி. ஆனால் வருஷங்களும் மின்ட்டு மார்க்கும் மாறும், அதை பார்த்துக்குவோம். சரிங்களா? இப்போ நாம் தண்டி மார்ச்சை பார்க்குறோம். இது என்ன மின்ட்டில் அடிச்சிருக்குதுன்னா மும்பை மின்ட்டு, ரெண்டுமே மும்பை மின்ட்டு தாங்க. சாரி, இது அடித்ததே வந்து மும்பை மின்ட்டில் தான், ஒரே மின்ட்டு, சிங்கிள் மின்ட்டு தான் இது அடித்தது. ஆனால் நாணயங்கள் கொஞ்சம் தாராளமாக அடிச்சிருக்கிறாங்க. அதனால் இது எல்லார் கைகள்லையும் நிறைய இருக்குது. புக் வேல்யூ படி பார்த்தோம்னா இதனுடைய விலை வந்து 100 ரூபாய்ங்க, ஸ்கேர் காயின்னு. ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது அவ்வளோ இல்லைங்க, 80 ரூபாய் தாங்க. சரிங்களா? காயின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது கொஞ்சம் லேசாக காயம் பட்டிருக்கு, அதுக்காகவும் தான் இது வந்து க்ளீன் பண்ணால் போயிடும். இது இந்த நாணயத்தில் எதுவும் இல்லை. சரிங்களா? இது ஒன்று 80 ரூபா, 160 ரூபா. அடுத்தது ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண குருதேவ் இவருடைய நாணயம். இதுவும் விலை பார்த்திங்கன்னா ஸ்கேர் காயின் தான், 100 ரூபா தான். இதெல்லாம் நிறைய கிடைச்சாலுமே மக்கள் விரும்பி வாங்குறாங்க இதை. அதனால் இது அந்த புக் வேல்யூ படியே 100 ரூபா தாங்க. அடுத்தது மகாத்மா பசவேஸ்வரா நாணயங்க. இதுவும் சிங்கிள் மின்ட்டு தான், பாம்பே. ஆனால் அந்த நாணயங்கள் போல் இது ரேர்லாம் இல்லை, ஸ்கேர் காயின். ஆனால் வந்து பெரிய அளவில் இதுவும் புக் வேல்யூ படி பார்த்தோம்னா இது வந்து 100 ரூபா தான் வருது. ஆனால் இது பரவலாக யார் நாணயம் கொண்டு வந்தாலும் சரி, அதில் இவரோட நாணயம் ஒரு 3 அல்லது 2வது இருக்கும். இந்த நாணயம் இல்லை அப்படிங்கிற இது இல்லை. அதனால் இதனுடைய விலை வந்து வெறும் 40 ரூபா தான் சார். சரிங்களா? மகாத்மா பசவேஸ்வரா நாணயம் சிங்கிள் மின்ட்டு, மும்பை மின்ட்டு 40 ரூபாய்ங்க ஒன்று. மொத்தம் 5 இருக்குது, 6 இருக்குது. 240 ரூபா சார் இது. அடுத்து பார்த்திங்கன்னா ONGC நாணயம். இது கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஸ்கேர் காயினு. ஆனால் இதனுடைய விலை வந்து 100 ரூபா தாங்க. இது வந்து 2 மின்ட்டுகளில் அடிச்சிருக்காங்க, கல்கத்தா ஹைதராபாத்னு. ரெண்டுமே வந்து ஸ்கேர் தான், ரெண்டுமே இருக்குது. ஹைதராபாத் இருக்குது, கல்கத்தா இருக்குதுங்க. ஹைதராபாத்தில் 2, கல்கத்தாவில் 1 இருக்குது. இதனுடைய விலை வந்து ஒன்று 50 ரூபா சார். ஏன்னா காயின் கண்டிஷன் கொஞ்சம் கண்டிஷன்லாம் சரியாக தான் இருக்குது. இருந்தாலும் இதுவும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாணயம்தான். அதனால் இதனுடைய விலை வந்து 50 ரூபா சார். அடுத்தது பகத்சிங் நாணயங்க.
பகத்சிங் நாணயம், இதுவும் ஸ்கேர் தான். இதில் ஒரு நாணயம் இருக்குதுங்க, பித்தளையில், சாரி பிராஸில், பித்தளை தான் அது. அதை இங்கிலீஷில் சொன்னால் தானே புரியும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொன்னேன், சாரி. அதில் இந்த பிராஸில் வந்து அடிச்சிருப்பாங்க, நிக்கல் பிராஸில் மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும் இந்த நாணயம். அந்த நாணயம் கிடச்சிதுன்னா, இவர் முகம் போட்ட அந்த நாணயம் கிடச்சதுன்னா அது நல்ல விலைக்கு போகுதுங்க. அது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? சரி, இதனுடைய விலை என்னென்னு பார்ப்போமா? இதனுடைய விலை வந்து, இது காயம் பட்டிருக்குது பார்த்தீங்களா? இது 100 ரூபாய்க்கு தான் கொடுக்கணும். இது காயம்பட்டு இருக்கிறதுனால இதனுடைய விலை வந்து 50 ரூபா சார். இப்போ நம்ம 5 வகையான நாணயங்களை பார்த்தோம். உங்களுக்கு இதில் வேணுங்கிற நாணயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. ஏன்னா கால் போட்ட உடனே, வீடியோ அப்லோட் ஆன உடனே ஃபோன் பண்ணிடுறாங்க, சரிங்களா? தேவையான நாணயங்களை தேவையானவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களை உடனே வந்து சேரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா ஒரு வீடியோவுக்கு லைக் போடுங்க, நான் கமெண்ட் பண்ணுங்கள், திட்டியாவது கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.